உள்ள என்னுடைய அருமை சீடர்களுக்கும், உலகம் ஃபுல்லாக பரவி இருக்கும் என்னுடைய அருமை பக்தர்களுக்கும், இளைய என்னுடைய பேச்சை கேட்டு இளைய சமுதாயம் இன்றைக்கி விழிப்புணர்வில் இருக்கிறதுக்கு சந்தோஷத்துக்கும் பிரம்மசூத்திர குழு சார்பிலையும் என்னுடைய சார்பிலையும் எல்லோருக்கும் ஆத்ம வணக்கம். இந்த ஆன்மீகம் தெய்வீகம் எதுக்காக மனுஷன் தெரிஞ்சுக்கணும், இது என்ன தேவை, இது இதனால் என்ன சாதிக்க போகிறோம் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் நீங்கள் முதல்ல. உலகத்தில் எண்பத்தி நாலாயிரம் கோடி ஜீவராசிகள் இருக்குது. எதுவுமே கடவுளை வணங்குறதில்லை. கடவுள்னாவே தெரியாது, ஆனால் வாழ்ந்துக்கின்னு இருக்குது. ஆனால் நமக்கு மட்டும்தான், மனிதனுக்கு மட்டும்தான், மனிதங்கிட்ட தனி சிறப்பு கடவுள்னு ஒன்று தெரியுறது மனிதனுக்கு மட்டும்தான். அது எந்த மதமாவது இருக்கட்டும், அந்தந்த மத வழிபாட்டில் அவன் பண்ணுறான். ஆனால் நம்மளை விட ஒரு உயர்ந்த பொருள் இருக்குது, அது உலகத்தையும் இயக்குது, நம்மளையும் இயக்குது அப்படின்னு உணரக்கூடிய சக்தி மனிதனுக்கு மட்டும்தான் உண்டு. ஏன் இந்த மனிதனுக்கு இந்த கடவுள் இல்லைன்னா இவன் வாழ மாட்டானா? கண்டிப்பாக வாழ்வான். ஆனால் எப்படி வாழ்வான்னா காட்டு மிருகங்கள் மாதிரியே வாழ்வான் இவன் மனுஷன். ஒரு மதம் வச்சு அந்த மதத்துக்கு ஒரு கோட்பாடு வச்சு அந்த கோட்பாடுக்குள்ளே இப்படி நடந்துக்கணும்னு வழிகாட்டுறதுனால தான் மனிதன் உலக சமுதாயம் இன்றைக்கி ஒரு அமைதியான நிலையில் போயின்னு இருக்குது. அந்த மதமும் இந்த தெய்வ வழிபாடும் மனுஷங்கிட்ட இல்லைன்னு சொன்னால் இவன் மிருகங்களுக்கு சமமாக ஆயிடுவான். ஏன்னா மிருகத்தை விட உயர்ந்தவன் மனிதன். மிருகமெல்லாம் உலகத்தில் இருக்கிற மிருகமெல்லாம் குனிஞ்சு தான் நடக்கும், மனிதன் மட்டும்தான் நிரும் நிமிர்ந்து நடப்பான் உலகத்தில். ஏன் மனுஷன் மட்டும் நிமிர்ந்து நடக்கிறான், அந்த மிருகங்கள்லாம் ஏன் குனிஞ்சு நடக்குதுன்னா, மிருகத்தினுடைய உடலில் இறைவனுடைய சாயல் இருக்குது, மனிதனுக்குள்ள இறைவனே இருக்கிறான். அதனால தான் நான் பல வீடியோக்களில் உங்களுக்கெல்லாம் சொல்கிறேன், இறைவனை உங்களுக்குள்ளே தேடுங்க, ஊரெல்லாம் சுற்றி தேடாதீங்க. எங்கே தேடினாலும் கிடைக்காது, ஆனால் உங்களுக்குள்ளே இருக்கிறவன். இதுக்கு ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். மகாபாரதத்தில் சகாதேவன் வந்து சாஸ்திரத்தில் ரொம்ப சிறந்தவன். அந்த சகாதேவங்கிட்ட நீ எல்லாத்தையும் கண்டுபிடிப்பியான்னுட்டு கிருஷ்ணர் கேட்குறாரு. ஆ கண்டுபிடிப்பேன் அப்படின்றாரு. என்னையும் கண்டுபிடிப்பியா, உன்னையும் கண்டுபிடிப்பேன்றார். அப்போது சரி நான் மறைஞ்சிக்கிறேன், நீ கண்டுபிடி அப்படின்னும் போது கிருஷ்ண பரமாத்மா மறைஞ்சிடுறாரு. ஆனால் சகாதேவன் எங்கெங்கேயோ உலகம் ஃபுல்லாக தடவுறான், எதை எதையோ ஆறாயிரம், எங்கே ஆராய்ஞ்சாலும் கிருஷ்ணர் கிடைக்கல. இவன் கிடைக்காததால் என்ன பண்ணிட்டான், நம்ம இது மாதிரி நான் எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டேனே, இப்போ இந்த க கண்ணன் மறைஞ்சின்னு இருக்கிற இடம் தெரியலையே நமக்கு, நம்ம இனிமேல் வாழக்கூடாதுன்னு கழுத்தில் தூக்கு போட்டுக்கலான்னு சுருக்கு கவரை போட்டு இருக்குவான். இருக்கும்போது கண்ணன் அங்கே இருப்பான்.
அப்போது மனிதனுக்குள்ள கடவுள் வாழ்ந்துன்னுக்கிறான். அதனால தான் மனிதனால் எல்லாமே சாதிக்க முடியுது, எல்லாமே செய்ய முடியுது. மற்ற மிருகத்தால் அது உயிர் மட்டும்தான் வாழ முடியும், உலகத்தில் எந்த சாதனையும் செய்ய முடியாது. ஆனால் மனித உலகம் ஃபுல்லாக சாதனை செய்துன்னுக்கிறான். ஆனால் இந்த சாதனைகள் செய்யறது சந்தோஷமான விஷயந்தான். ஆனால் அந்த சாதனையோடு சேர்த்து வேதனையை உண்டாக்குறாங்க பாரு, அது துக்ககரமான விஷயம். மனித வாழ்க்கையே அமைதியில் வாழணும்னு நினைக்கிறோம். ஒருத்தனை ஒருத்தன் அபகரித்து வாழக்கூடாது, ஒருத்தனை ஒருத்தன் ஏமாற்றி வாழக்கூடாது, ஒருத்தனை ஒருத்தனை அடித்து வாழக்கூடாது. எல்லோரும் உலகத்தில் உயிரோட இறைவனுடைய கருணையால் நம்மெல்லாம் உருவாகிருக்கிறோம். அந்த இறைவனுடைய கருணையாலே எல்லாரையும் இறைவனாகவே நம்ம பார்த்தோம்னா அந்த வேற்றுமை வராது. ஆனால் நம்மளை மட்டும் உயர்ந்தவனாகவும் மற்றவனெல்லாம் தாழ்ந்தவனாகவும் நினைக்கும் போது தான் அந்த வேற்றுமையே வருது. அதனால தான் நான் இந்த ஆசிரமத்தை சொல்கிறது, இங்கே யாரும் உயர்ந்தவனே கிடையாது, என்னோட சேர்த்து தான் சொல்கிறேன். இங்கே யாரும் தாழ்ந்தவனே கிடையாது, எல்லாம் ஒரே மாதிரி சமந்தான். ஏழை பணக்காரன், ஜாதி உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதி இங்கே கிடையாது. ஏன்னா ஒரு தெய்வ வழிபாட்டில் இருக்கும்போது அவனுக்கு வேற்றுமை உண்டாகக்கூடாது. உண்டாச்சுனாவே அங்கே தெய்வ வழிபாடு நடக்காது, அந்த வேற்றுமை தான் நடக்கும். அதனால் வேற்றுமையை மனித மனசில் இருந்து கலைஞ்சிடுங்க, ஒற்றுமையை தேடுங்க, அன்போடு வாழுங்க, ஆண்டவனை அரவணைச்சு போங்க. ஆண்டவன் கடவுளுன்ற ஒருத்தன் இல்லைன்னு சொன்னால் மனிதன்ற ஒருத்தன் இருக்க மாட்டான். அதனால் கடவுள் வாழணும். கடவுள் வாழும் போது தான் நம்ம வாழ்வோம், நம்ம வாழும் போது தான் உலகம் செழிக்கும். அதனால் அமைதியோடு வாழ கற்றுங்க, ஆரவாரத்தை மறந்துடுங்க, அமைதியாக மனசில் கடவுளை தேடுங்க. இதை சிவவாக்கியர் சொல்கிறாரு, ஓடி ஓடி உட்கலந்த ஜோதியை நாடி நாடி நாட்களும் கழிந்து போய் வாடி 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 போன மாந்தர்கள் கோடி கோடி எண்ணிருந்த கோடியோ. கடவுளை தேடி காடு மலையெல்லாம் சுற்றி செத்து போனவன் எவ்வளோன்னு எண்ணியே சொல்ல முடியாதுடா. அவ்வளோ பேர் சுற்றி செத்து போட்டான், கடவுளை பார்க்கவே இல்லைடான். சரி சாமி, கடவுளை பார்க்கல, அப்போ பார்க்கறது என்னதான் வழி அப்படின்னா சொல்கிறார், ஒரு தரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாய்வினை கருத்தினால் இருத்தியே கபாலம் ஏற்ற வல்லாரேல் விருத்தரும் பலராவார் மேனியும் சிவந்திடும் அருள் தரித்த பாதம் அம்மை பாதம் உண்மைன்றது. கடவுளை முணுக்குள்ளவே தேடுறா, கண்டுபிடிச்சிடலாம் நீ. ஆனால் ஊரெல்லாம் தேடினா அட்ரஸாக கொடுத்துக்குது கடவுளுக்கு, இங்கே இந்த ஊரில் இருக்கிறேன், இந்த கோயிலில் இருக்கிறேன்ட்டு கண்டுபிடிக்கவே முடியாத தேடி செத்து போனுவேன். நமக்குள்ளே ஒரு பெருஞ்சோதி எரிஞ்சிக்கின்னு இருக்குது, அந்த ஜோதியை பாருங்க, அதுதான் மோட்ச வீடு, அதுதான் மோட்சத்துக்கு வழிவகுக்கும் அப்படின்னு எல்லா மகான்களும் நமக்கு சொல்லி கொடுத்துக்கிறாங்க. அதன்படி நம்ம நடந்தோம்னா நம்மளை நம்ம அறியலாம். மனிதன், நான் கிளாஸில் அதிகமாக பேசுகிறத கடவுளை பற்றி நான் பேச மாட்டேன். மனுஷனை பற்றியும் மனுஷனுடைய மனசை பற்றியும் வாழ்க்கையை பற்றியும் தான் நான் அதிகமாக பேசுவேன். ஏன்னா கடவுளுக்கு என்ன குறை, அவரை பற்றி பேசி என்ன சாதிக்க போகிறோம், அவருக்கு என்ன இல்லை, பொண்டாட்டி இல்லையா, புள்ள இல்லையா, சோறு இல்லையா, ஊடு இல்லையா, எல்லாமே உலகத்தில் அவன் தேவா இருக்குது.
நம்மளும் அவனுக்காகவே இருக்கிறோம். அப்புறம் அவனை பற்றியே பேசி என்ன சாதிக்க போகிறோம்? ஆனால் இந்த பாழா போன மனம் வெம்பி வெதும்பி போயிருக்குது, இது சீர்படாத இருக்குது. அதனால் மனசை பற்றி பேசுங்க, மனுஷனை பற்றி பேசுங்க, வாழ்க்கையை பற்றி பேசுங்க, அப்புறம் கடவுளை பற்றி பேசுங்கன்னு சொல்கிறேன். கடவுள் வழிபாட்டில் வேற்றுமையே கிடையாது. உன் கடவுள் உயர்ந்தது, என் கடவுள் உயர்ந்தது, எந்த கடவுளும் உயர்ந்ததில்லை. எல்லா கடவுளுன்ற பேரே உயர்ந்த பேர் தான். கடவுளுக்கு அடுத்தபடியாக வாழறவன் உலகத்திலேயே மனிதன் தான். இந்த மனிதனால் மட்டும்தான் கடவுளை அடைய முடியும். அந்த அடையத்துக்கு தான் இங்கே வழி சொல்லி கொடுத்துன்னுக்குறோம். இதை சீரான முறையில் உபதேசம் வாங்குறதாலேயோ இல்லை இங்கே வர்றதாலேயோ ஒன்றும் சாதிச்சிட முடியாது. இங்கே வாங்குகிற பாடத்தை நீங்கள் முறையோடு செய்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் மனதிடமாயிடும். எந்த மனக்கவலையிலேருந்தும் வெளியே வருவீங்க, எந்த துக்கமும் உங்களை தாக்காது, பயம்ன்றது அறியாமல் போயிடுவீங்க. இதெல்லாம் இந்த பாடத்தினுடைய வலிமை. இது இதெல்லாம் நம்ம ம ம பின்னாடி நம்ம வாழ்க்கை இப்படி ஆகிடும், நம்ம பயப்படுவோம், வாழ்க்கையில் நடுக்கம் வந்துடும் அப்படின்னு தான் மகான்கள் நமக்கு முன்னாடியாகவே இதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. அதை நம்ம சீரான முறையில் பயன்படுத்திக்கணும்னா நம்ம சரியான முறையில் வாழலாம், தைரியமாக வாழலாம். யாரையும் தாழ்த்தி வாழாதீங்க, யாரையும் உயர்த்தி வாழாதீங்க. ஒருத்தனை நீங்கள் எப்போ உயர்த்துறீங்களோ அப்போ இன்னொருத்தனை தாழ்த்திடுவீங்க. இதுதான் மனிதனுடைய இயல்பு. அப்போ யாருக்கும் யாரும் உயர்ந்தவன் இல்லை, யாருக்கும் யாரும் தாழ்ந்தவன் இல்லை, எல்லாம் சமம். இறைவனுடைய படைப்பு எல்லாம் சமமாக படைச்சிருக்கிறான். ஒருத்தன் இன்னைக்கு பணக்காரனாக இருப்பான், நாளைக்கு அவன் பிச்சைக்காரன் ஆகிடுவான், பிச்சைக்காரன் பணக்காரன் ஆகிடுவான். இது உலக சுழற்சி. இந்த சுழற்சியில் வாழுற மனிதர்கள் ஒரே மாதிரி மனமானோடு இருந்தோம்னா அமைதி கிடைக்கும். அமைதியோடு வாழுங்க. அதுதான் ஆண்டவனுடைய வழிபாடு. நன்றி, வணக்கம்.
சொல்லிட்டுக்கிறீங்க, அது எனக்கு ஒரு தடவை மனம் சித்தம் புத்தி அகங்காரம் இதன் அர்த்தம் ஒரு தடவை.
ஆ?
மனம் சித்தம் புத்தி அகங்காரம் இதோட அர்த்தம் ஒரு தடவை சொல்லுங்க சார்.
போக போக பாடத்தை எத்தனை பாடம் வாங்கியிருக்கிற?
நாலு வாங்கி.
நாலு தானே வாங்கிக்கிற. மொத்த பாடம் வாங்கும்போது அதை பற்றி புரியும். ஏன்னா ஒரு பொருள் இருந்ததுன்னா எடுத்து வச்சு காட்டலாம், இது இதுப்பா இது இதுப்பான்ட்டு. ஆனால் இல்லாத பொருள் ஆனால் இருக்குது, ஏக்குது. அதனால தான் நான் அடிக்கடி சொல்லுவேன், கடவுள்ன்றது எப்படி இருக்கிறான்? கடவுள்ன்றது ஒன்று இல்லை. ஆனால் இல்லைன்னா உயிரினமே இருக்காது. அதனால் கடவுள் இருக்கிறான், ஆனால் கடவுளை பார்க்க முடியாது. அதனால் இல்லாத ஒன்று இருந்து கொண்டு ஏக்கி கொண்டு இருப்பது எதுவோ அதுவே கடவுள். நம்ம மூச்சை நம்மளால் பார்க்க முடியுமா? கையை பார்க்குறோம், காலை பார்க்குறோம், கண்ணை பார்க்குறோம், மூக்கை பார்க்குறோம், வாயை பார்க்குறோம். ஆனால் மூச்சை பார்க்க முடியுமா? மூச்சுன்னு ஒன்று இல்லைன்னா இந்த கண்ணு இல்லை, வாய் இல்லை, கால் இல்லை, கை இல்லை, எல்லாமே அழிஞ்சு போயிடும். ஆனால் இருக்கிற மூச்சு ஏற்கிற மூச்சை நம்மளால் பார்க்க முடியல. அதான் கடவுள்.
ஏன் இந்த கேள்வி கேட்டேன்னா, இந்த ரெண்டு வருஷத்தில் வந்து ஏக முன்னாடி ஏகப்பட்ட கோவம் எவ்வளோ இருந்துச்சு. இந்த ரெண்டு வருஷத்தில் எனக்கு எதுவுமே இல்லை. ஒரு உயிர் போகிற பிரச்சனை வந்தாலும் குருன்னு நினச்ச உடனே டக்குன்னு அந்த பிரச்சனை போயிடுது. ஆக்சிடெண்ட் ஆகிறது கூட கார் எடுத்துன்னு வந்துக்கிறேன், அதெல்லாம் கூட நினச்சி எங்கள் கூட்டு ரோட்டில் பார்த்துட்டு வண்டி எடுத்துன்னு போனேன், நின்றுச்சு. பிரேக் ஃபெயிலியர் ஆனது கூட அப்படியே வண்டி நின்றுச்சு, அவ்வளோ தூரம் போயிடுச்சு.
இது மாதிரி நிறைய சம்பவம் நிறைய பேருக்கு நடக்குது. அது எல்லாம் ஆண்டவன் செயல்.
அதனால் அந்த கோவம்லாம் இல்லையே எனக்கு. குரு எந்த விஷயம் நினச்சாலும் டக்குன்னு நல்ல விஷயம் நடக்குது உடனே, ஆபத்துலேருந்தெல்லாம் காப்பாற்றுது.
நடந்தால் சந்தோஷம், சந்தோஷம், நல்லா இரு.
அதனால் எனக்கு கேட்டேன் ஐயா, அது ரொம்ப நன்றி.
சரி, நல்லா இரு, சந்தோஷம்,
நான் நாலாவது முடிஞ்சு அஞ்சாவது வருகிறேன் ஐயா.
ரொம்ப சந்தோஷம்.
அண்ணா, அது எனக்கு வந்து எழுபத்தோரு வயசு ஆகுது ஐயா.
சரி,
நான் ஒரு கம்பெனியில் வேலை செய்திருந்தேன். ஐம்பத்தெட்டில் ரிட்டையர்ட் ஆகிட்டேன். எனக்கெல்லாம் எதுவும் கிடையாது. இதுவாக நான் என்னை வந்து கம்பெனியில் இருக்கும்போதும் சரி, நிறைய நிறைய பேர் என்னை ஏமாந்து ஏமாற்றிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் நான் ரொம்ப கவலைப்பட்டேன் அப்போல்லாம். இப்போவும் என்னை அதே மாதிரி நம்பி நம்மளும் கூட நம்பிக்கை இல்லை. இப்போ எனக்கு எதுவும் பயம் இல்லை. ஏன்னா ஆண்டவன் வரான், அதை பற்றி எனக்கு கவலையே இல்லைன்னு விட்டு அவன் மிஞ்சி அவனை கேட்டேன், மனச்சாட்சி இருந்தால் நீ அதைப்படி செய், மனச்சாட்சி இருந்து நீ உனக்கு மனச்சாட்சி இருந்தா நீ எனக்கு மனச்சாட்சி இருக்குது, கொடுத்த நம்பின இல்லை பரவாயில்ல விட்டுட்டேன்.
மனசாட்சி என்ன என்னது அது?
சுவாமி
மனசாட்சி என்ன என்னதுன்னு எனக்கு தெரியல, கொஞ்சம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
மனச்சாட்சி இல்லை சார், இல்லை.
ம மனசாட்சின்றது என்னதுன்னு கேட்குறேன்.
இது வந்து நான் என் குரு மேலே பக்தி, அமைதி, நம்பிக்கை, அண்மை நம்பிக்கை, அதுதான் சாமி என்னோட மனசு.
அது அது பக் அது பக் அது பக்தி நம்பிக்கை வேற.
அதுதான் என் மனசு.
சாட்சி, மனசுக்கு சாட்சி எது?
மாறிடு மாறிடு தவறி தவறியா
மனசுக்கு சாட்சி எது?
புரியல சாமி.
இந்த சாமி மனசாட்சி மனசாட்சின்னு எல்லாரும் பேசுறாங்க சாமி. அந்த மனசாட்சின்றது என்னதுன்னு தெரியலையே.
அதாவது நம்ம நேர்மையான நம்ம இருக்கிறோம்.
அது செயலுங்க, நேர்மையான செயல் செய்யற.
நேர்மைக்கு நேர்மைக்கு ஆ நேர்மைக்கு மானமா அதை இப்போ இன்னொருத்தர
அதுக்கு மனசாட்சி தேவையில்லையே, அது நேர்மையான செயல் செய்கிறோம், அதானே செயல்.
சரி. ஆமாம் ஆமாம்
இப்போ ஒரு ஒரு தொழிற்சாலையில் நீங்கள் தொழில் செய்கிறீங்க, உங்கள் சம்பளத்துக்கு வஞ்சனை இல்லாமல் தொழில் செய்துட்டு வந்தீங்க, அது நேர்மையான தொழில்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
மனசாட்சி மனசாட்சின்றமே அது என்ன மனசாட்சி?
அதாவது நம்ம ஒருத்தரை நம்புகிறோம், நம்பி செய்கிறோம், எந்த ஒரு அந்த நம்பிக்கை மாறியா இருக்கும்போது நம்பிக்கை துரோகம் அதுதான்.
அது நம்பிக்கை. அது நம்பிக்கை தானேங்க அது. இப்போ ஒருத்தர் நம்புகிறோம், ரெண்டு பேரும் சேர்ந்து சிநேகம் பண்ணுறோம், அவர் ஏன் பிரிஞ்சு போயிடுறாரு, அது நம்பிக்கை, நட்பு.
ம் ம்
சாட்சி, மனசாட்சி மனசாட்சின்னு உலகம் ஃபுல்லாக பேசிங்கிறோம். ஆனால் அது என்ன மனசாட்சின்னு நானும் தேடி தேடி பார்க்குறேன், யாருன்னா சொல்லுவாங்களான்னு பார்க்குறேன், தெரியல.
இல்லை சாமி, இல்லை சார். அதாவது தன் மேலே தவறு செய்துட்டேன்னு வச்சுங்க, நான் தவறிட்டேன்.
ஆ ம்
அப்போது இப்போ தெரியாது சார், நல்லா இருக்கும்போது தெரியாது.
ம்
ஆனால் தனியாக இருக்கும் பொழுது நான் தங்களுடைய இது பிரகாரம் தியானம் பண்ணி இது சொல்கிறதுனால சொல்கிறேன்.
ஏ சொல்லுங்க.
ஒரு நேரம் நீ செய்தது தப்பு, தவறு, தவறுகிட்ட செய்த ஒன்று நேரம் இதை பற்றியும் பயப்படாத, மன்னிப்பு கேளு அவர்கிட்ட, மன்னித்து விடு.
ஏ ஏ ஏ
இல்லை அவர் செய்தது தவறுனாக்கா அவர் இது பண்ணு.
ஏ
அது எனக்கு எனக்கு சொல்கிறதே அதுதான் சாமி.
யார் சொல்றது அதை?
எனக்கு என்னுடைய இது எனக்கு பண்ணுறது தான். என்னோட உயிர் எனக்கு ஒரு சொல்கிறது தான் எனக்கு சொல்கிறது.
அடுத்தவங்கிட்ட ஏமாந்துட்டு மனசாட்சியை பற்றி பேசுறதுல அர்த்தமே கிடையாது.
ம் சரி சார்.
ஏமாந்ததே நம்ம தப்பு, நம்மளுடைய ஏமாளித்தனம்.
ஆமாம் சார், உண்மை உண்மை உண்மை.
இல்லை சொல்கிறேன், நம்மளுடைய ஏமாளித்தனம்.
நம்ம ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
நான் பல வீடியோக்களில் சொல்கிறேன், நீங்கள் யாரையுமே நம்பாதீங்க, உங்களை நம்புங்க, கடவுளை நம்புங்க.
ஆமாம் ஆமாம் சார்.
பல ஆயிரம் வீடியோக்களில் சொல்லியிருக்கிறேன்.
ஆமாம் சார்.
ஆனால் அவனுக்கு மனசாட்சிக்கு தான். மனசாட்சின்றது என்னது? மனிதன் மனம் ஒரு செயல் செய்யும், மனம் ஒரு செயல் செய்யும். அது நல்ல செயலாகவும் இருக்கலாம், இல்லை கெட்ட செயலாகவும் இருக்கலாம்.
ஆமாம்.
ஆனால் இந்த மனம் செய்த செயலுக்கு சாட்சியாக அங்கே யார் இருக்கிறது? ஆன்மா இருக்குது.
ஆன்மா.
புரியுதா?
உண்மை உண்மை உண்மை.
மனசாட்சி மனசாட்சின்னு பேசுகிறாங்களே, இது புரிஞ்சிக்காம பேசிங்கிறாங்க.
ஆமாம், ஆன்மா.
உன்னுடைய செயல் எல்லாத்துக்கும் சாட்சியாக நிற்கிறது ஆன்மா.
ஆன்மா கண்டிப்பாக. ஆமாம்,
அந்த ஆன்மா உனக்கு தண்டனை ஒரு நாளைக்கு கொடுத்துடும்,
கண்டிப்பாக.
மனசு கொடுக்காது. மனசுக்கு அந்த சக்தி கிடையாது.
கிடையாது.
ஏன்னா மனசுக்கு செயல் செய்ய தான் தெரியும், தண்டனை கொடுக்குற சக்தி கிடையாது. ஆனால் ஆன்மா கொடுத்துடும். அதனால தான் சொல்கிறதே, மனசு செய்கிற செயல் ஆன்மா பார்த்துங்கிறது சாட்சியாகுது. நீ இன்னைக்கு ஏமாத்தினீன்னா நாளைக்கு உன்னுடைய ஆன்மா உனக்கு தண்டனை கொடுத்துரும். இதுதான் மனசாட்சி சாமி. மனசுக்கு ஆன்மா சாட்சியாக நிற்கிது, அதான் மனசாட்சி.
ம் சரி சரி.
புரிஞ்சுதா? ரொம்ப சந்தோஷம்,
அப்புறம் சாமி, ஏன்னா எனக்கு பரவாயில்ல வந்து நடக்க முடியாது, பேச்சு சரியாக வராது, ரொம்ப இதுவாக கஷ்டப்பட்டேன். ஏதோ ஆண்டவன் இதில் கொஞ்சம் இது புரிஞ்சேன். அது பிறகு நம்ம நம்ம இது இது பிரகாரம் கா ஒரு பத்து நிமிஷம் நான் உட்கார முடியாது, என்னால் கீழே உட்கார முடியாது என்னால். ஆனால் குரு அருளால் அவர் சொன்ன ஒரே ஒரு அருள், ஒரு வீசின ஆஸ்மா ஒருத்தர் ஒரு மணி நேரம் செய்கிறார், உங்களால் முடியலன்னா அது வந்து இதில் நீ உன்னுடைய இதுதான் அப்படின்னு சொன்ன ஒரே கண்ணால் நான் ஒன்றரை மணி நேரம் பண்ணுறேன்.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
காலையில் ஒரு வாட்டி, சா நைட்டு ஒரு வாட்டி, ரெண்டு வாட்டி ஒன்றரை மணி நேரம் பண்ணுறேன்.
எல்லாரும் நல்லா இருக்கணுங்க.
நான் நான் அதான்.
என்னுடைய குறிக்கோளே, நான் பேசுகிறதே வந்து எனக்காக நான் இது வரைக்கும் பேசல. நான் பேசுகிறத உலக மக்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும். உலக மக்கள் முதல்ல உண்மையை தெரிஞ்சுக்கணும். போலி வேஷம் போடுறவனை நம்பக்கூடாது, ஏமாந்துடக்கூடாது. உண்மையை தேடுங்க. கடவுளுன்னு சொல்லி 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 உலகம் ஃபுல்லாக ஏமாத்தின்னுக்கிறான். கடவுள் உங்களுக்குள்ளே இருக்கிறான், வெளியே இல்லை.
ஆமாம்.
கடவுள் உங்களுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் தான் நீங்கள் இருப்பீங்க. கடவுள் உங்களை விட்டு விலகுனா நீங்கள் இந்த உலகத்தில் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிங்கிறேன். கடவுள்ன்றது ஒரு பெரும் பேரொழி. அது அந்த பேரொழியை நாடி செல்லுங்க. நான் பல வீடியோக்களை சொல்லிக்கிறேன். குருன்ற முறையில் நான் கேட்டுக்கிறேன், உங்களோட சீடர்கள் பாவத்தை எங்கிட்ட கொட்டுங்கோ, இறைவனை சுமங்கோ. நீங்கள் பாவத்தை நான் சுமக்கிறேன், கடவுளை நீங்கள் சுமங்கன்னு சொல்லின்னுக்கிறேன். ஏன் சொல்கிறேன்னா, இறைவன் இல்லாத ஒரு இயக்கமே கிடையாது. ஒரு குருன்றவன் எல்லாத்தையும் சுமந்து தான் ஆகணும். ஆனால் சீடன் வந்து தெய்வத்தை சுமக்கணும். அவன் தான் உண்மையான சீடன். தெய்வத்தை சுமங்கன்னு தான் நான் சொல்லின்னு இருக்கிறேன். ஏன்னா தெய்வம்ன்றது ஒன்று இல்லைன்னா உயிரினம்னு ஒன்று இருக்காது உலகத்தில். அதனால் தெய்வம் இருக்கிற வரைக்கும் தான் உயிரினம். அந்த தெய்வம் நம்மளை காப்பாற்றுன்ற நம்பிக்கையோடு இருந்தோம் அது எல்லா செயலுக்கும் உறுதுணையாக நிற்கும்.
நன்றி. ஆத்ம நன்றி.
ரொம்ப சந்தோஷம் சார்.
ஆத்ம.
ஆத்மா வணக்கம் ஐயா.
ஆத்மா வணக்கங்க.
ஆட்டோ டிரைவரு, வேலூர்லேருந்து வரேன். ஐயா கிட்ட மூணாவது உபதேசம் வாங்கிக்கிறேன்.
நல்ல மைக்கை கிட்ட வச்சு.
ஐயா கிட்ட மூணாவது உபதேசம் வாங்கிக்கிறேன்.
சரி
நான் வந்து ஒரு கேள்வி கேட்கணும் ஐயா.
சொல்லு.
இப்போ நம்ம பண்ணுற பாவம் வந்து நம்ம பசங்களுக்குன்னு சொல்லிக்கிறேன்.
ஆமாம்
அதே மாதிரி நம்ம பண்ணுற தர்மமும் புண்ணியமும் அது பசங்களுக்கு சேருங்களா? அப்படி சேர்ந்தாலும் வந்து அந்த ப பாவத்தை அழிக்கக்கூடிய ஆற்றல் இருக்குது.
ஆ ஆமாம், தர்மம் பண்ணணுமே. பண்ணாதானே ஐயா. பண்ணுறேன் பண்ணுறேன்னு சொல்லிக்கின்னு ஐயா. அது பண்ணணும். உன் வீடு இருந்தால் விற்று பத்து பேர் ஏழைக்கு கொடு, உன் பிள்ளைங்களுக்கு புண்ணியம் சேரும், நல்லா இருப்பாங்க வாழ்க்கையில். செய்ய முடியுமா? என் பிள்ளைக்கே வீடு ஒன்றுமே, அப்புறம் நான் பத்து பேருக்கு எப்படி கொடுப்பேன்னுவேன்?
சரி, நம்மளால் முடிஞ்சது
தர்மம் முடிஞ்சது என்ன? நான் அப்போ பிச்சைக்காரனுக்கு போய் பத்து பைசா போட்டு போகிறான் ஒருத்தன், ஒருத்தன் பத்தாயிரம் போடுறான், முடிஞ்சதை செய்துங்கிறான். அதில் தர்மம் வந்துடும்னு நினச்சிக்கின்னு போட்டீங்கன்னாவே கர்மம் தான் வரும். எப்பவுமே ஒரு விஷயம் செய்யும் போது அதனுடைய பிரதிபலனை எதிர்பார்க்காம செய்யணும். அதான் தர்மம். நான் தர்மம் பண்ணுறேங்க, நூறுரூவா கொடுக்குறேங்க, என் பிள்ளைக்கு இரநூறுவாய்க்கு புண்ணியம் போகுமான்னு நினச்சின்னா பாவம் தான் போய் சேரும். எந்த ஒரு காரியம் செய்தாலும் உலகத்துக்காக செய்கிறேன், நல்லதுக்காக செய்கிறேன்னு நினைக்கணுமே தவிர எனக்கு புண்ணியம் வரணும், என் பிள்ளைங்களுக்கெல்லாம் புண்ணியம் வரணும் அப்படின்னு நினச்சிக்கின்னு செய்யணுனாவே புண்ணியம் வராது, பாவம் தான் வரும்.
அப்படி நினச்சி செய்யலை ஐயா. இது ரொம்ப நாளாக இருந்த சந்தேகம்.
இல்லையே உனக்கு வந்துச்சு அந்த எண்ணம்.
நான் இது இது ஐயா கிட்ட கேட்க
அண்ணன் வரலன்னா உனக்கு என் பிள்ளைக்கு தர்மம் நான் செய்த நல்லதெல்லாம் என் பிள்ளைக்கு போகுமா அப்படின்னும் போது உனக்கு அந்த எண்ணம் வந்துச்சு, வளர்ந்து போச்சுன்னு அர்த்தம். அதனால் அப்படிலாம் போகாது. நீ என்ன இந்த வீட்டு நாட்டுக்கு மகாராஜாவா? நீ ஊரில் இருக்கிறவங்களாம் தர்மம் பண்ணி ஆளுக்கு ரெண்டு ஏக்கர் ஏந்து போகிற சொல்லு. தர்மம்ன்றது என்ன நினச்சின்னுக்கிற நீ? அவ்வளோ விளையாட்டாக நினச்சின்னுக்கிறீங்களா? பத்து ரூபாய் போட்டால் தர்மம் நினச்சின்னுக்கிறீங்களா? அதெல்லாம் தர்மம் ஆயிடாது. மனம் உகந்து எவன் தர்மம் பண்ணுறானோ அதான் தர்மம். எல்லாம் தர்மம் ஆயிடாது. ஒரு நண்பனுக்கு ஒரு பத்து ரூபாய் இல்லைன்னு கொடுத்தா தர்மம் அது? ஒரு பக்கத்து வீட்டுக்காரனுக்கு நூறுரூபாய் இல்லைன்னு கொடுத்தா தர்மம் அது? தர்மம்ன்றது எந்த பிரதிபலனையும் எதிர்பார்க்காம எவன் பண்ணுறானோ அது மட்டும்தான் தர்மம். இதை நான் கொடுக்குறேன் அவங்ககிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்கலாம்னு நினைக்கும் போதே தர்மம் போய் செத்துருவாங்க. நீ உன் பிள்ளைங்களுக்கு நான் பண்ணுற தர்மம் என் பிள்ளைங்களுக்கு போகுமானவே தர்மம் செத்து போயிடும். அதனால் அந்த நினைப்பெல்லாம் விட்டுட்டு
எதுவும் நினைக்கவும் கூடாது, எதுவும் இதில் கொடுத்துடணும். கேட்டால் மறந்து
கொடுத்தா மறந்துடணும். அதை நான் கொடுத்தேன் கொடுத்தேன்னு ஊரில் போய் சொல்லிடக்கூடாது. ஊர்லாம் சொன்னீங்கன்னாவே கர்மம் வந்து சேருதுன்னு அர்த்தம்.
சொல்கிறது இல்லை,
ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்துப்புட்டு நான் தாங்க அவர் கொடுத்தேன், என்னால் தாங்க அவர் நல்லா இருக்கிறாரு, நான் கொடுக்கலன்னா அவர் தாங்க அப்படின்னு தெரிவான், ஊர் ஃபுல்லாக போய் சொல்லிடுவான்.
அது கர்மம்.
கர்மம் வந்து சேரப்போகுதுன்னு அர்த்தம் அவனுக்கு.
அதனால் எதை செய்தாலும் வெளியே சொல்லாத, நல்லதை செய்து. கெட்டதை செய்தால் சொல்லுவியா? சொல்ல மாட்டேன். அப்போ நல்ல சுய செய்தால் எவ்வளோ பத்து ரூபாய்க்கு செய்யிட்டோமோ ஆயிரம் ரூபாய்க்கு கெட்டதை செய்துட்டு வெளியே சொல்ல மாட்டேற, பத்து ரூபாய்க்கு நல்ல செய்துட்டு ஊர்லான்னு சொல்லுவேன். என்ன நியாயம் இது? அதனால் அதனால் தர்மம் வரம்லாம் நினைக்காதீங்க. ஏதோ முடிஞ்சால் செய்ய, முடியலன்னா விட்டுடு. ஆனால் உன்னால் முடியாத போய் இன்னொருத்தருக்கு செய்துட்டு நீ மாட்டிக்காத போ.
அதே மாதிரி இடைப்பட்ட காலத்தில் கொரோனானால வர முடியலையா. ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி திருவள்ளூர் கார் எடுத்துன்னு வந்திருந்தேன். உங்கள் ஃபோட்டோ அங்கே கூட்டுரோட்டில் பார்த்துட்டு கும்பிட்டு போனேன். வாலாஜா கிட்ட போய் சுத்தமாக பிரேக் டவுன் ஆயிடுச்சு. உங்களை நினச்சின்னு தான் போனேன். கிட்ட அவ்வளோ அந்த சிமெண்ட்டு மூட்டையாண்ட போய் கண்டெய்னர்லாம் நிற்கிது, சுத்தமாக நிற்காது, அவ்வளோ கிட்டத்தில் வந்து நின்றுச்சு. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு பெரிய இது. உங்கள் இந்த காலகட்டத்தில் இப்படியாப்பட்ட மகானுங்க கிடைப்பாங்கன்றது யாருக்கும் இல்லை.
இது மாதிரி எவ்வளவோ பேருப்பா, எவ்வளவோ சம்பவங்கள்.
நாங்கள் ஏதோ புண்ணியம் பண்ணிக்கிறோம், அதனால் உங்கள்கிட்ட வந்து சேர்ந்துக்கிறோம் ஐயா.
ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டில் இதெல்லாம் எண்ணியே சொல்ல முடியாது. அவ்வளோ சம்பவங்கள் நடந்துக்குது. இந்த நம்மக்கிட்ட இருக்கிறான் பாலன், கண்டெய்னரில் ஆக்சிடெண்ட் ஆக போகுது கார், ஒரு செகண்ட் தான் ஃபோன் பண்ணுறேன். அது மாதிரி நிறைய ஏராளமாக, நான் சொல்லக்கூடாது, ஏராளமாக நடக்கும். ஆனால் எந்த ஆபத்தும் வராது.
அதே மாதிரி
நான் பல வீடியோக்களில் சொல்லிக்கிறேன். இந்த பாடம் எவன் ஒருத்தன் பண்ணுறானோ எந்த கெட்டது வந்தாலும் அது இருந்து அவனை ஒதுக்கி விட்டுடும். ஆனால் இதை உபதேசம் வாங்குறதால பண்ணாத, நான் உப உபதேசம் வாங்கிட்டுங்க எனக்கு ஒதுக்கலைங்கன்னு சொல்லக்கூடாது. உண்மையாக மனசாட்சியோட எவன் ஒருத்தன் பாடம் பண்ணுறானோ அவனுக்கு எந்த தீமை வந்தாலும் அது விலகி போயிடும்.
ஏன்னா பதினஞ்சு வருஷமாக நான் டிரைவர் தொழிலில் இருக்கிற கார் கண்டெய்னர்லாம் ஓட்டிங்கிறேன். ஆனால் இது வரைக்கும் இல்லை, இது நடந்து இவ்வளோ கிட்ட சுத்தமாக இல்லாத பிரேக்கு உங்களை நினச்சேன் நின்றுச்சு.
எல்லாம் ஆண்டவன் செயலுன்னு நினச்சிக்கோ, என்னால் இல்லை கடவுள் செயல்.
இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் குரு செயல் தான்.
ஏன்பா ஏன்பா லைட்லாம் அந்த லைட்லாம் போட்டு வச்சுருக்கீங்க?
இந்த காலகட்டத்தில் வந்து கடவுளே இல்லைன்னு நினைக்கிறாங்க. அப்படி இருந்து ஒரு மகானும் இருக்கிறாங்கன்னு காமிச்சு கொடுத்ததுக்கு நாங்கள் பண்ண புண்ணியம், எல்லாரும் பண்ண புண்ணியம்.
எவ்வளவோ சம்பவம் எவ்வளவோ சம்பவங்கள்ப்பா. அது மாதிரி நல்லது, சந்தோஷம், நல்லது.
ரொம்ப நன்றி.
ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஐயா தொழில் ரொம்ப ப இதுவாகிட்டு ரொம்ப நஷ்டத்தில் போயிட்டு இருந்தது ஐயா.
ம்
அப்போ திடீர்னு ஒரு திருப்பம் தொழில் மாற்றம் நடந்தது. அப்போ என்னன்னா மாற்றம் நடக்கிறப்போ ஐயப்ப கோயில் மாலை போட ஆரம்பித்தாங்க ஐயா.
சரி
அப்போ என்னாச்சுன்னா வீட்லேயும் ரொம்ப நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவரால் தான் எல்லாமே நடந்தது, அவரால் தான் எல்லாமே.
சரி
நான் இந்த ரெண்டு வருஷம் முடிஞ்சு நம்ம பாதையில் இந்த பாதையில் வந்ததுக்கு அப்புறமா வீட்டில் கொஞ்சம் வற்புறுத்துறாங்க, இந்த மாதிரி திருப்பி நீங்கள் மாலை போடணும், இது பண்ணணும்னு. சில நேரத்தில் அவங்க கோவிலுக்கெல்லாம் கூப்பிடுவாங்க ஐயா, நான் போகிறது கிடையாது. சில நேரத்தை தவிர்க்கிறது உண்டு.
சரி.
இப்போ இது வற்புறுத்துறது எப்படிங்க ஐயா இது பண்ணுறது?
எப்பவுமே இந்த ஆன்மீக பாதை எப்படிப்பட்டதுன்னா எதிர்ப்பே இருக்கக்கூடாது. எதிர்ப்பு இருந்ததுன்னா இதில் யாருமே முன்னேற முடியாது.
இது சுதந்திரமாக போகணும். பொண்டாட்டி புருஷனுக்கு தடையாக இருக்கக்கூடாது, புருஷன் பொண்டாட்டிக்கு தடையாக இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் தான் இதில் போக முடியும்.
அவங்க
இல்லை யாராவது தடையாயிட்டாங்கன்னா நீங்கள் உங்கள் ஆன்மீகத்தில் பயணம் பண்ணவே முடியாது. அப்படி பயணம் பண்ண முடியாதுன்னு நீங்கள் கட்டாயப்படுத்தி இதில் வந்தீங்கன்னா குடும்பம் சரியாக இருக்காது, குடும்பத்துக்குள்ளே பிரச்சனை வந்துடும்.
அவங்க
அதனால் இதை விட்டுடுங்க, பொண்டாட்டி சொல்கிறத கேளுங்க, குடும்பம் நல்லாயிருக்கும். ஏன்னா கடவுள் அப்புறம், முதல்ல குடும்பம் நல்லா இருக்கணும். கடவுளை கும்பிட்றேன்னு குடும்பத்தை கெடுத்துட்டு கடவுளை கும்பிட்றதுல ஒரு பயணம் கிடையாது, அது முட்டாள்தனம்னு சொல்லுவேன் நான். அதனால் பொண்டாட்டி சொல்கிறத கேளுங்க, குடும்பத்தை நல்லா பண்ணுங்க. இந்த ஆன்மீகம் வேணாம் உங்களுக்கு, இது ஒத்து வராது உங்களுக்கு. அதனால் இது விட்டுடுங்க, இது ஒன்றும் கட்டாயம் கிடையாது.
அப்படிங்க இல்லைங்க ஐயா, என்னோட மனசு இதில் போயிட்டு
உன்னுடைய மனசு கேட்குது, உன் பொண்டாட்டி மனசு கேட்கலையா? இரு மனசு ஒத்து வந்தால் தான். அது கல்யாணம் பண்ணலைன்னா உன் மனசு கேட்குதுன்னு நீ போகலாம். கல்யாணம் பண்ணி குழந்தை குட்டி ஆன பிறகு உன் பொண்டாட்டி பேச்சை கேட்கலாம், உனக்கு சோறே போட மாட்டாங்க, நேரத்துக்கு தண்ணி வச்சு கொடுக்க மாட்டாங்க. நீ வேலைக்கு போயிட்டு வரும்போது அவங்க தூங்கிங்க நிற்பாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்துடும். அப்போ உனக்கு என்ன ஆகும்? வெறுப்பு வரும், குடும்பத்துக்குள்ளே குழப்பம் வரும். அதனால் இதை விட்டுட்டு அவங்க சொல்கிறத கேட்டால் அன்பாக இருக்கலாம். குடும்பம் முதல்ல நல்லா இருக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் நான் எல்லா ஆன்மீகவாதிக்கும் சொல்கிறதே அதான், குடும்பத்தை பகைச்சிக்கின்னு இதுக்கு வராதிங்க, இல்லை கரையேற முடியாது. அதனால் குடும்பத்தை முதல்ல நல்லா பாருங்க, அப்புறமா இதுக்கு வாங்கன்னுவேன். அதனால் குடும்பத்தை பாரு, பொண்டாட்டி சொல்கிறத கேள், இதை விட்டுடு, இதான் உனக்கு நல்லது. சொல்.
அதாவது ஐயா, ஒரு தொழில்னு ஒன்று நடக்குதுன்னாங்க ஐயா, சில பேர் வந்து கடவுளுக்கு அதாவது ஒரு பா ஒரு நான் லா சம்பாதிச்சேன்னா ஒரு பாகம் கொடுக்குறேன்ற மாதிரி இருந்தாங்க.
ஐயப்பனை நீ இது வரைக்கும் பார்த்துக்கிறியா?
இல்லைங்க ஐயா, இல்லைங்க ஐயா.
உங்கள் சம்சாரம் பார்த்துக்கிறாங்களா? எப்படி இப்போ சொல்கிறாங்க?
அவங்க இந்த மாற்றம் ஏற்பட்டதுனால சொல்கிறேன், நம்பிக்கை இல்லை ஐயா.
நம்பிக்கை. கடவுளுன்றது ஒரு நம்பிக்கை தான். கடவுளை எவனும் பார்த்தவன் கிடையாது.
ஆமாங்க ஐயா.
கடவுளுன்றது நம்பிக்கை. அவன் அவனுக்கு. அதனால தான் உலகத்தில் இத்தனை மதங்கள் இருக்குது. எவனுக்கு எதில் நம்பிக்கை இருக்குதோ அதில் வெற்றி அடைகிறான்னா தாராளமாக பயணம் பண்ணுங்க. இதில் தான் வரணும் அதில் தான் வரணும்னு ஒன்றும் கட்டாயமே கிடையாது. உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும், அவ்வளோதான். அதனால் நீ அதில் பயணம் பண்ணு, நல்லா இரு. இதை விட்டுடு. இது தேவையில்லாத வீட்டு குடும்பத்துக்குள்ளே பிரச்சனையை வளர்த்துக்காதீங்க, நிம்மதியை இழந்துருவீங்க. நான் எல்லாரும் சாமியாரை வான்னுவேன், நான் யாரும் வராதிங்கன்னுவேன். ஏன் தெரியுமா? இது அவ்வளோ இப்போ லேட்டான விஷயம் இல்லை. இது ரொம்ப கடுமையான எல்லாத்தையும் இழக்கத்தை. பொண்டாட்டி செத்தா செத்து போச்சு போட்டோன்னு இருக்கிறது அவனுக்கு தான் லாக்கி. இது பொண்டாட்டி சொல்கிறத கேட்கறது, பொண்டாட்டி அம்மா சொல்கிறத கேட்கறது, அப்பா சொல்கிறத கேட்குறவனுக்கு இது லைக் படாது.
இல்லைங்க ஐயா, ஆரம்பத்தில் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் போங்க நான் வேண்டான்னு சொல்லலை.
ஐயா போன்னு சொன்னாங்க, இப்போ நீ எங்கேயுமே போக மாட்டேன்றிய கூட.
உங்களுக்கு
அப்போ தப்பாக தானே வரும்.
ஆமாங்க ஐயா,
உனக்கு பிடிக்கல கோயிலுக்கு போவ, அவங்களுக்கு கோயில் போக பிடிக்குது. கோயிலுக்கு தனியாக போகிறத விட ஜோடியாக போனால் நல்லா இருக்குதுன்னு ஆசைப்படுறாங்க. அப்போ நீ போய் தானே ஆகணும், போகலன்னா குழப்பம்தான் வரும். அதனால தான் நான் சொல்கிறேன், இதை மறந்துட்டு அதை பிடிச்சிக்கோ. நான் எல்லாருக்குமே சொல்லுவேன், கடவுளை ஒரு கையில் பிடி, குடும்பத்தை ஒரு கையில் பிடி. குடும்பம் ஒரு நாள் உன்னை ஒதுக்கிடும், அப்போ கடவுளை ரெண்டு கையில் பிடிச்சிக்கோன்னுவேன்.
கண்டிப்பாக.
இப்போ நீ கடவுளை ஒதுக்கிடு, குடும்பத்தை ரெண்டு கையில் பிடி, உன் வாழ்க்கைக்கு அதான் நல்லது.
மனசு கேட்க மாட்டேதுங்களே ஐயா.
அதுக்கு நீ ஒண்டியாக இருக்கணும். கூட உன்னான சேர்த்துக்கின பிறகு என் மனசு கேட்கலன்னா ஒத்து வராது. பொண்டாட்டி தெத்தி விட்டுரு இல்லைன்னா முடியுமா? உன்னால் பொண்டாட்டி விட்டுட்டு உன்னால் இருக்க முடியாது, உன்னை விட்டுட்டு பொண்டாட்டியால் இருக்க முடியாது. கடவுளை விட்டுட்டு பொண்டாட்டி புடி, குடும்பம் நல்லா இருக்கும் போ.
அந்த மாரி அந்த நான் சொன்னேனே ஐயா, இது மாதிரி சம்பாதிக்கிறது ஒரு பகுதி, அது மாதிரி த இது தானம் பண்ணுறது, அது இல்லைன்னா கடவுள் கொடுக்குறது, அது சரியா தப்பா
அதெல்லாம் தானம்லாம் முதல்ல பொண்டாட்டிக்கு பண்ணு, நிம்மதி கிடைக்கும். நீ ஊருக்கு தானம் பண்ணிட்டு வீட்டுக்கு போனீங்கன்னா நிம்மதி எழுந்துருவ நீ. தானம்ன்றது எப்படி பண்ணணும்னா ரெண்டு பேரும் ஒத்து பண்ணணும். வேண்டா வெறுப்பா பண்ணுறது தானமே கிடையாது. அது தானம்ன்றது மனம் ஒத்து பண்ணணும். நேற்று கனடாவிலேருந்து ஒரு அம்மா ஐம்பதாயிரம் ரூபாய் அனுப்பிச்சுக்கிறாங்க எனக்கு. பொண்டாட்டி அனுப்புகிறேன்னு சொன்னாங்க. புருஷன் என்ன பண்ணுறாரு, நீ அனுப்ப நான் அனுப்புறேன்னு அவர் அனுப்பிச்சிட்டாரு. இப்படி ஒத்து பண்ணணும் தானம், அது பேர் தான் தானம். நீ கொடுக்குறன்றது உன் பொண்டாட்டி பிடிச்சி இழுக்கிறது தானம் கிடையாது, அது பேர்.
ஐயா? இப்போ வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் போங்க பண்ணுங்க எல்லாமே சரிங்க, எனக்குன்னு அந்த இது கொஞ்சம் ஒதுக்குங்கன்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க.
ஆ அதுதான் ஒதுக்க வேண்டியது தான். நீ நான் தான் சொல்கிறேன், இதை ஒதுக்கிட்டு அங்கே போ, அதான் உனக்கு நல்லது. நீ இங்கே வந்தீங்கன்னா கோயில் குளம் சாமி கும்பிட முடியாது யாராலையும். ஏன்னா கடவுள் தெரியாத வரைக்கும் கோயிலை சுற்றுவாங்க. தனக்குள்ளே தான் கடவுள்னு தெரிஞ்சு போய் தான் எந்த கோயிலுக்கும் போக மாட்டாங்க. அப்படி போகாத போது கோயிலுக்கு போகிறவங்களுக்கு பிரச்சனை தான். அதனால் தயவு செய்து குடும்பத்தை கெடுத்துக்காதீங்க, குடும்பத்துக்குள்ளே குழப்பத்தை உண்டாக்காதீங்க, சீரழிஞ்சு போயிடும். உங்களால் உங்கள் சந்ததி கெட்டு போயிடும். அதனால் இது ஒன்றும் பிரச்சனையே இல்லை, இது விட்டுடு, அதை புடி, நல்லாயிருக்கும். எந்த சாமியாரியா இப்படி பதில் சொல்லி நடக்கிறான்? பைத்தியக்காரன் போல நானு.
ஐயா தந்திரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களே ஐயா, தந்திரம் பண்ணுறது இது சரியா தவறுங்களா ஐயா?
ஆ ஆ உலகத்துக்கு சரி, கடவுளுக்கு தப்பு.
ம்.
தந்திரம்னா நான் ஏமாத்துறதுன்னு அர்த்தம்.
ஆமாம்.
அது உலகத்துக்கு சரியாக இருக்கும். கடவுள்கிட்ட போய் ஏமாத்தினா நீ நரகத்துக்கு போடுவ.
ம்.
கடவுள்கிட்ட சத்தியத்தில் நிற்கணும்.
ம்.
கடவுள் அந்த ஏமாத்தல் பொய் பொருட்டு இதெல்லாம் இருக்கக்கூடாது.
ம்.
அது ச சத்தியமான விஷயம்.
ம்.
உலகத்தில் தந்திரம், நூறுரூபா வாங்கின நாளைக்கு தரங்கன்னு ஏமாத்திடுறது, ரொம்ப அன்பாக பேசுறது எல்லாம் தந்திரம். ஓ தந்திரமாக கடன் வாங்கி போட்டான் அவன் இல்லை, அந்த மாதிரி உலகத்துக்கு உதவும், கடவுள்கிட்ட உதவாது.
ஆமாம் ஆமாம். கடவுள்கிட்ட உதவாது. இப்போ நல்ல விஷயத்துக்கு தந்திரம் பண்ணலாமா?
நல்லதுக்கு என்னத்துக்கு தந்திரம் வேணும் உனக்கு? நல்லதுக்கு உண்மை தானே வேணும். அங்கே பொய் தேவையில்லையே, மிகைப்படுத்த வேண்டியது இல்லையே.
இல்லை, சில சில இல்லை சில இடங்கள்ல உண்மை சொன்னால் கூட தப்பாகிடுது இல்லையா?
அதை அப்போ பொய் தானே சொல்ல போகிற நீ, அப்போ என்ன நல்ல விஷயம் அது?
ஆமாம்,
ஏ நம்மக்கிட்ட ஒருத்தன் வேலை செய்திருந்தான், அவன் லீவ் போடுவான்.
அது எப்படி இருந்தாலும் தவறு. ம்.
ஒரு நாலு வாட்டி ஆயா செத்து போச்சுன்னு லீவ் லெட்டர் கொடுப்பான், மூணு வாட்டி பொண்டாட்டி செத்து போச்சுன்னு லீவ் லெட்டர் கொடுப்பான்.
ஆ.
அந்த மாதிரி கதை இது. ஏமாத்துறது ஆ, அதுக்கு தான் யூஸ் ஆகும், உண்மைக்கு யூஸ் ஆகாது.
ஏமாத்துறதுக்கு மட்டும்தான் அது பயன்படும். தந்திரங்கிறது ஏமாத்துறது மட்டும்.
இது இல்லாமல் ஆ கல்யாணம் பண்ணால் பிறந்த பையன் அடைஞ்சிடுற,
அடையிறது எப்படிங்க? பிறந்த பையன் பிறந்த பையனை அப்போ கல்யாணம் பண்ணுறது ஒன்று தான் வந்து.
அதுதான் பிறந்த பையன் இப்போ உலகத்தில். வேற என்ன பிறந்த பையனை?
ம்.
இப்போ நீ பிறந்த உலகத்தில் நீ பிறந்த பையனை அடையினா உனக்கு ஒரு புள்ள பிறந்ததுன்னா உன் பொண்டாட்டி இருந்தால் தானே புள்ள பிறப்பான்.
சரிங்க. ம்.
அப்போ உனக்கு ஒரு புள்ள பிறந்துச்சுன்னா பிறந்த பையன் அடைஞ்சிட்ட. அதானே.
அதை அதை தாண்டி எதுவும் இல்லையா?
அதை தாண்டி எல்லாம் போக முடியாது உங்களால். அதை தாண்டி கேள்வியே இல்லையா? இல்லை,
<laughs>
அதை தாண்டி இப்போ நீ கேட்டணும் அந்த கேள்வி எதுவுமே அதை தாண்டி இல்லை, எல்லாம் உலகத்தோடவே இருக்குது. அப்போ நீ எங்கேருந்து அதை தாண்டி போகிறது? கல்யாணம் பண்ணிக்கோ, ரெண்டு புள்ள பார்த்தீங்கன்னா நீ பிறந்த பையனு. வாழை அடி வாழைன்ல ஒரு வாழை போனால் கூட வாழை மரம் இருக்குதுன்னு சொல்கிறதுக்கு என்ன ஒன்று அடையாளம் வேணும்.
ஆமாம். ஆ ஆ.
அடையாளம் ஒன்றும் இல்லை. ஒரு வாழை மரம் இருந்தால் தானே இன்னொரு வாழை மரம் இருந்திருக்கும்.
ஆமாம்.
அது மாதிரி நீ போயிட்டீங்கன்னா கூட உன் வாரிசு இருந்தால் தானே அவர் பிள்ளைங்கன்னு சொல்லும். அதான் பிறந்த பையனும்.
ம் ம் ம்.
அதை தான் இன்னைக்கு உலகம் பண்ணின்னு இருக்குது.
ஆமாம்.
அது இல்லை உண்மை. உண்மை கடவுள் அடையிறது பிறந்த பையனு. நீ மனிதனாக பிறந்தவன் கடவுள் அடையிறதுக்காக பிறந்தான். இந்த உருவம் அமைஞ்சது கடவுள் அடையிறதுக்கு.
ம்
இந்த ஊ பிறந்த பையனுங்க புள்ள பெற்றுக்கிறது இல்லை. ஆனால் அதை யாராலையும் செய்ய முடியல. அதனால இவன் பிறந்த பையனும் உலகத்தில் பிள்ளைங்களை பெற்று விட்டுனுக்குறான்.
ம் ம்.
சொல்லு.
செயல் வந்து நினச்ச உடனே செய்கிறது சரியா, இல்லை வந்து யோசித்து நிதானமாக செய்கிறது சரியா?
ஆ சில செயல் நினச்ச உடனே செய்யணும், சில செயல் யோசித்து நிதானமாக செய்யணும்.
ம்
இப்போ தர்மம் பண்ணுற நினச்ச உடனே செய்திடணும்.
ம் ம்
ஒருத்தர்கிட்ட கடை வாங்க போகிற நினச்சி நிதானமாக கொடுக்க முடியுமான்னு யோசித்து செய்யணும்.
ம். நம்மளால் முடியுமா முடியாதா?
ஆமாம்.
நம்ம சக்திக்கு.
அப்போது சில விஷயங்கள் நினச்சி யோசித்து பண்ணணும், சில விஷயங்கள் நினச்ச உடனே செய்யணும்.
ம்.
உங்ககிட்ட இந்த கொடுக்குறதா இருந்தால் அதை நினச்ச உடனே செய்யணும், இன்னொரு இடத்துல வாங்குறதா இருந்தால் யோசிக்கணும்.